முக்கிய செய்தி, மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் காத்திருக்கிறார். ரேவதி, இந்த விவரங்கள் தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்கள்.
முன்தினம் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து நேற்றைய தினம் காலை எட்டு முப்பது மணி அளவில் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி நிலவி வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த பனிரெண்டு மணி நேரத்தில் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மத்திய வங்கக்கடலில் வலுப்பெற்றது. கெபுபுரா வங்காளதேசத்திற்கு சுமார் எட்நூறு கிலோமீட்டர் தென் தென் தென்மேற்கு மற்றும் தேனி மேற்கு வங்கம் தெற்கே எட்நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை மத்திய கிழக்கு வங்கக்கடலில் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்ந்து அது வடக்கு நோக்கி நகர்ந்து நாளை மாலைக்குள் தீவிர புயலாக வலுவடையும் என்றும், தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து மே இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவில் சாகர் தீவு மற்றும் கெபுபரா இடையே வங்காளதேசம் மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு வங்க கடற்கரையில் தீவிர புயலாக கரையை கடக்க வாய்ப்புள்ளதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த புயலின் காரணமாக, அதாவது தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி புயலாக வலுப்பெற்று கரையை கடக்கும் போது வரை தமிழகத்திற்கு பெரிய அளவிலான பாதிப்பு இருக்காது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு பகுதிகளில் மழை ஓரளவு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கேரள கடற்கரையை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் கூட காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகி இருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழையும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலும் கூட தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழைக்கே வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை இன்றைய தினம் முதல் நாளை வரையிலும் கூட குமரிக்கடல், மன்னார் வளைகுடா அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று வீச இருப்பதால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இன்றைய தினம் குறிப்பாக தென் வங்கக்கடல், மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு பகுதிகள், வடக்கு அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச இருப்பதாலும் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளிலும் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் இந்த அறிவுறுத்தல் இருக்கக்கூடிய நிலையில் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு சென்றிருந்தால் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது நேற்றே கரைக்கு திரும்பி திரும்பியிருக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்த நிலையில் இந்த மீனவர்களுக்கான எச்சரிக்கை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் கனமழைக்கான எச்சரிக்கை வரக்கூடிய நாட்களில் குறைவாக இருப்பதாகவும் லேசான முதல் மிதமான மழைக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சரவணன்.
உங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ரேவதி.